கேவிக்குப்பத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமையன்று ஆட்டு சந்தை நடப்பது வழக்கம். அதன்படி நேற்று அதிகாலை வழக்கம் போல் சந்தை கூடியது. Vellore மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அண்டை மாநிலமான கர்நாடகா, ஆந்திரா ஆகிய பகுதிகளில் இருந்தும் நூற்றுக்கணக்கான ஆடுகள் வாகனம் மூலம் அழைத்து வரப்பட்டன. இதில் ஏராளமான வியாபாரிகள் போட்டி போட்டுக்கொண்டு ஆடுகளை வியாபாரம் செய்தனர். ஆடுகளின் தரத்திற்கேற்ப விலை நிர்ணயிக்கப்பட்டு விற்கப்பட்டது. அதில் வெள்ளாடுகள், கிடாய்கள், நாட்டு ரக கிடாய்கள், கசை ஆடுகள், செம்மறி ஆடுகள் அதிகம் வரத்து இருந்தது. தலா ஒரு ஆடு ரூபாய் பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரையும், குட்டி ஆடுகள் மூணாயிரத்தி ஐநூறு முதல் ஐந்தாயிரம் வரை விற்பனையானதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். கடந்த வாரங்களில் நடைபெற்ற ஆட்டு சந்தைகளில் வியாபாரம் டல்லானதை தொடர்ந்து தற்போது திருவிழா சீசன் என்பதால் ஆடுகளின் விற்பனை அதிகரித்து விலையும் கணிசமாக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து வரும் வாரங்களில் ஆடுகள் வியாபாரம் கணிசமாக உயரும் என்றும், இதேபோன்று வருகின்ற வாரங்களில் கூடுதலாக வியாபாரம் களை கட்டும் என்றும் எதிர்பார்ப்பில் இருப்பதாக வியாபாரிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.